அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். விநாயகப் பெருமானை சொல்லும்போது ஞானத்தின் அடையாளமாக சொல்லுவாங்க, அதே போல் பிரணவத்தின் உருவமாக சொல்லப்படும். அவருக்கு ஆவணி மாதம் வருகின்ற இந்த வளர்பிறை சதுர்த்தி அப்படிங்கிறது ரொம்ப உகந்த நாளாக கருதப்பட்டு அந்த விநாயகர் சதுர்த்தி தினம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இந்த நாளில் கொண்டாடப்படும். அது வருகின்ற சனிக்கிழமை அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியானது வருகின்றது. இப்போ பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா வீட்டில் விநாயகர் சிலை இருக்குது, நாங்கள் வழிபடலாமான்னா வழிபடலாம் தாராளமாக. விநாயகர் படம் வச்சுருக்கோம் போதுமா அப்படின்னா போதுமானது. இல்லை நம்ம விநாயகர் சிலை வாங்கி வழிபடலாமா, இது வரலும் வழிபடலை அப்படின்னாலும் முதன்முறையாக வழிபடுறவங்களா இருந்தாலும் விநாயகர் சிலை வாங்கி வைத்து வழிபடுங்கள். அது உண்மையாலுமே ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு அனுபவத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் அப்படின்னா மாற்று கருத்தில்லை. வினைகளை தீர்க்க வல்லவர் விநாயகப் பெருமான் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் துன்பங்கள் இருந்தாலும் இந்த சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகப் பெருமானிடம் வேண்டி கேட்டுக்கொள்ளும் பொழுது அப்பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து ரொம்ப சுபிக்ஷமான வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும் அப்படின்னா மாற்று கருத்தே இல்லை. அது அனுபவபூர்வமாக அனைவரும் உணர்ந்த ஒன்று. அந்த வகையில் நாளை மறுதினம், அதாவது நம்ம சனிக்கிழமை அன்னைக்கு காலையிலேருந்து விரதமாக இருந்து விநாயகர் சதுர்த்தி அந்த மாலை நேரத்தில் ஆலயத்துக்கு போய் அங்கே நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொள்ளும் பொழுது அங்கு நாம் வைக்கின்ற பிரார்த்தனைகள் நிறைவேறும்னா மாற்று கருத்தில். இப்போ வீட்டில் நம்ம விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறோம், என்ன பண்ணலாம்? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் போய் விநாயகருடைய களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலை சின்னதாக கூட ஒன்று வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வரும்போது ஒரு தாம்பூலம் நம்மளே எடுத்துகிட்டு போயிடணும். நவதானியம் இருந்தால் எடுத்துகிட்டு போயிருங்க. ஒரு அஞ்சு ரூபாய் காசு எடுத்துகிட்டு போயிருங்க. தட்டில் அந்த நவதானியத்தை பரப்பி அந்த அஞ்சு ரூபாய் காசை வச்சு அதுக்கு மேலே விநாயகர் பெருமானை வச்சு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாம். வீட்டுக்கு வரும்போது ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே விநாயகர் பெருமானை கொண்டு போகிறது ரொம்பவே சிறப்பான விஷயம். வெள்ளிக்கிழமையே கொண்டு போயிடுறது ரொம்ப சிறப்பு. இல்லை நம்மளால் முடியலன்னா சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் நேரமே வாங்கிக்கலாம். வாங்கி அப்படியே இதே மாதிரி பிரதிஷ்டை பண்ணி அங்கே வைக்கலாம். நேரம் காலம் எது இருக்கா? விநாயகர் பெருமானை பொறுத்தளவு நேரமும் கிடையாது காலமும் கிடையாது. எந்த நேரத்தில் வேணாலும் வாங்கலாம். அவருக்குள்ள எல்லா கிரகங்களும் ஒடுங்கும் அப்படின்னு சொல்லப்படும். அதனால் எந்த தன்மையும் விநாயகர் பெருமானை பாதிக்கப்பட போ போவதில்லை. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் சனி பகவானுடைய பார்வை கூட அவரை எதையும் செய்யாது அப்படிங்கிறது நாம் அறிந்து கொண்ட ஒன்று தான். அதனால் நேரமெல்லாம் இல்லை, நம்ம மனசார விநாயகர் பெருமானை எந்த நேரத்தில் வேணாலும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் கூட்டிகிட்டு வரலாம். வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே பிரதிஷ்டை பண்ணிக்கலாம், அதாவது ஆவாகனம் செய்து கொள்ளலாம்.
வச்சுட்டு வாழை இலை விரித்து அதில் கொண்டு வந்ததுமே ஒரு ரெண்டு வாழைப்பழத்தை வச்சு நி நிவேத்தியம் செய்துட்டு சின்னதாக பூஜை பண்ணிடுங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. சனிக்கிழமை காலையில் நீங்கள் பூஜை பண்ணுறதா இருந்தால் முறைப்படி நம்ம வாழை இலை விரித்து நம்மளால் என்ன செய்ய முடியுமோ, பொங்கல் செய்கிறோம், பாயாசம் செய்கிறோம், இந்த மாதிரி எது செய்ய முடிஞ்சாலும் ஒரு நைவேத்திய பொருளாவது இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இல்லைன்னா பழ வகைகள் எதுவாயினும் சரி அதை நம்ம வைக்கலாம். கரும்பு கிடைச்சதுன்னா கரும்பு வைங்க, மோதகம் செஞ்சு வைங்க, கொழுக்கட்டை செஞ்சு வைக்கலாம். இந்த மாதிரி விநாயகப் பெருமானுக்கு உகந்ததாக கருதப்படக்கூடிய அதை அனைத்தும் அன்றைய தினத்திலே வைக்கலாம். நெய்வேத்தியம் செய்துவிட்டு எல்லோருக்கும் கொடுத்து விட்டு நாம் உண்ணலாம், தவறு கிடையாது. இல்லை மாலை நேரத்தில் வழிபடுறது சிறப்புன்னு சொல்கிறாங்களே, ஆமாம், ரொம்ப உண்மையான விஷயம். சதுர்த்தி தினத்தில் மாலை நேரத்தில் சந்திரன் உதயமானதற்கு பிறகு அந்த வழிபாட்டை செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. வளர்பிறை நான்காம் பிறை சந்திரன் வருது இல்லையா, அதுக்கப்புறம் விநாயகர் பெருமானை வழிபடுறது சிறப்பு. விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் சந்திர தரிசனம் செய்கிறது இன்னும் சிறப்பு, அதுவும் அந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு. அதனால் அன்னைக்கு நம்ம வீட்டிலே இருந்தால் கூட காலையில் செய்ய வேண்டிய வழிபாட்டை மாலை நேரத்தில் செஞ்சுட்டு விநாயகர் அகவல் படிக்கலாம், அவருடைய மந்திரங்களை சொல்லலாம். இந்த மாதிரி எல்லாம் ஜபம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வழிபாட்டை முடிச்சுட்டு வெளியே வந்து சந்திர தரிசனம் செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம், நம்ம தவற விடக்கூடாத ஒரு விஷயமும் கூட. இப்படி செய்யும் போது இப்போ ஆலயத்தில் போய் நீங்கள் இதை பண்ணுறீங்க அப்படின்னா அருகம்புல் மாலை போடலாம், வெள்ளெருக்கு பூ மாலை போடலாம், வில்வ இலை சமர்ப்பணம் செய்யலாம், செம்பருத்தி பூ சமர்ப்பணம் செய்யலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை விநாயகர் பெருமானுக்கு அன்றைய தினத்தில் செய்யலாம். குறிப்பாக தேங்காய் எண்ணெயில் விளக்கு ஏற்றுறது, கஷ்டங்கள் தீர, கடன் தீர, ஏற்படுகின்ற இடர்கள் தீர அபிஷேகங்கள் செய்து தேங்காய் எண்ணெயில் விளக்கு ஏற்றி நம்ம அருகம்புல் மாலை போட்டு விநாயகர் பெருமானிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அந்த தடைகளை எல்லாம் தீர்த்து தருவார் விநாயகர் பெருமான் அப்படின்னு சொல்லப்படும். அவ்வளவு அற்புதமான வழிபாடு, அனைவரும் வழிகூட வழிபடக்கூடிய வழிபாடு அப்படின்னு சொன்னோம்னா அது இந்த விநாயகர் சதுர்த்தியை குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட விநாயகர் சதுர்த்தி நாளை மறுதினம் வருகிறது. மறக்காம வழிபாடு செய்யுங்க. இந்த வழிபாடு முடிஞ்சதுமே சனிக்கிழமை முடியுது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அருகாமையில் உள்ள ஏரி, குளம், குட்டை அந்த மாதிரி ஏதேனும் இருந்ததுன்னா அங்கே கொண்டு போய் அதை கரைச்சடலாம். இல்லை அருகாமையில் எதுவுமே இல்லை அப்படின்னா நம்ம ஒரு சின்ன பக்கெட் எடுத்து அதில் தண்ணி ஊற்றி அதுக்குள்ளே கரைச்சிட்டு அந்த தண்ணீரை நம்ம பூச்செடிகளுக்கு அப்படியே விட்டுடலாம். அப்போ அதனால் என்ன ஆகாது அப்படின்னா மாசு அடையாது. ஏன்னா களிமண் பிள்ளையார் தான் நம்ம வாங்கிட்டு வரோம். இன்னும் சொல்லப்போனால் குழந்தைகள் அவங்க கையாலேயே செய்து வழிபடுகிறார்கள், வாங்குவதற்கு பதிலாக செய்து கூட வழிபடுறாங்க. அதை கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். அது குழந்தைகளுக்குள்ள அந்த ஆன்மீகத்துடைய அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது அல்லது அந்த பக்குவ நிலை அப்படிங்கிறது உயர்ந்து காணப்படுவதை நாம் அந்த நேரத்தில் உணர்ந்து கொள்ள முடியும். நண்பர்களே, மறக்காமல் உங்கள் நண்பர்களுடனும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள், அவர்களும் பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.